ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், ஒரு நெல்லிக்காவை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு பெரிய துண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு லெமன் எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த இஞ்சியும் இந்த நெல்லிக்காவையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை நம்ம வந்து அதுக்கு முன்னாடி பாத்திரத்தில் லெமன் பிழிஞ்சு வச்சுருக்கேன். அந்த ஒரு லெமன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கட் பண்ணி அதை பிழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அது கூட நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு இப்போ இதை வந்து இதில் ஃபில்டர் பண்ணிக்கலாம். சூப்பராக இந்த ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிலில் நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்துட்டு பாட்டிலில் ஊற்றி எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும், நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். வெளியில் போய் வெயிலில் ரொம்ப நேரம் நம்ம வெயிலில் சுற்றுறோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கும் இது உங்களுக்கு. இது கூட நான் வந்து ஒரு ஸ்பூன் சப்ஜா சீட் சேர்த்துக்கிறேன். சப்ஜாவும் பாதாம் பிசின் கூட எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நான் இப்போ அப்படியே இந்த பாட்டிலில் ஊற்றி, நாங்கள் இன்றைக்கி கோயிலுக்கு போகிறோம், வெள்ளிக்கிழமை வடிவுடையம்மன் கோயிலுக்கு போகிறோம். அதுக்காக தான் வெயிலாக இருக்குது இன்றைக்கி, நல்ல வெயில். அதனால் அந்த வெயிலுக்கு வந்து ஒரு நல்ல எனர்ஜியாக இருக்கும். நம்ம கோவிலுக்கு போகும்போது சில நேரம் சாப்பிடாம போவோம். அப்போ நமக்கு வந்து ஒரு நல்ல எனர்ஜி கொடுக்குறது, தாகத்தையும் நல்லா தீர்த்து வைக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு எனர்ஜியும் கொடுக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப நல்லாவும் இருக்கும். குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் நெல்லிக்காய்லாம் சேர்த்துருக்கனால வந்து குழந்தைகளும் நல்லா விரும்பி குடிப்பாங்க. அதனால் நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், நமக்கு வந்து எனர்ஜியாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வெளியில் போனீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துகிட்டு போங்க கண்டிப்பாக.